வேளாங்கண்ணி மாதா ஆலய கொடிக்கு இணையாக பறக்கவிடப்பட்ட தளபதியின் தமிழக வெற்றி கழக கொடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது நெருங்கி வரும் நிலையில் இந்த தேர்தலானது அனைத்து மக்களிடமும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கு காரணம் இந்த தேர்தலில் புது கட்சியாக களமிறங்கியிருக்கும் தமிழக வெற்றி கழகம்தான். தலைவர் vijay அவர்களின் தமிழக வெற்றி கழகம் ஆளும் கட்சியின் மீது அதிருப்தியில் இருந்தவர்களுக்கும் அரசியலில் ஒரு பொது மாற்றம் வர வேண்டும் என்று காத்திருந்த மக்களுக்கும் ஒரு விடிவு காலம் போல் களமிறங்கியுள்ளது. இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் என பலரும் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். தலைவர் vijay அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்று இளைஞர்கள் முழு முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாது பல்வேறு வேண்டுதல்களையும் நிகழ்த்தி வருகின்றனர். இந்நிலையில் அண்மையில் நடைபெற்ற வேளாங்கண்ணி மாதா ஆலய திருவிழாவின் போது தமிழக வெற்றி கழக தோழர் ஒருவர் நாகை கடற்கரையில் வேளாங்கண்ணி மாதா ஆலய கொடி மற்றும் தமிழக வெற்றி கழக கொடி இரண்டையும் ஒரே கம்பியில் பறக்கவிட்டபடி தனது தோளில் சுமந்து நடந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டார். அவரது இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.